மிகப்பெரிய உண்மையை சொல்வதற்கு இந்த வாராகி தாயே உன் இல்லத்திற்கு அடியெடுத்து வைத்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. சில விஷயங்கள் இப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமலே உன் மனதிற்குள் அங்கு ஏதேதோ நினைத்து கொண்டு உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய். உன்னை வழிபடுத்த தெரிந்தவர்களிடம் மட்டுமே உன் குறையை சொல்லிக் கொண்டு இரு. உனக்கான வழியை பின்பற்றி வருபவர்களிடம் மட்டுமே உன் மனதின் வழியை சொல்லிக் கொண்டு இரு. நேசிக்க தெரிந்தவர்களிடம் மட்டுமே அன்பை சொல்லிக் கொண்டு இரு. ஓட தெரிந்தவர்களிடம் மட்டுமே உன் தூரத்தை சொல்லிக் கொண்டு இரு. அதை விட்டு விட்டு பார்ப்பவர்களிடம் நீ புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய் என்று நான் அறிந்து விட்ட பிறகும் அதை பற்றி அமைதி கொள்வதே கிடையாது. அவர் என்ன நினைப்பார், இவர் என்ன நினைப்பார் என்பதல்ல வாழ்க்கை. யார் என்ன நினைத்தாலும் நான் எனக்கான முன்னேற்றத்தை நோக்கி அங்கு ஓடத்தான் போகிறேன் என்பதில் நீ தெளிவாகவே இரு. என் தங்கமே, இந்த நேரத்தில் தான் உனக்கான ஒன்றை உனக்கே உனக்கென்று நான் தெளிவுபடுத்த வந்து இருக்கின்றேன். ஒன்றை மட்டும் நிரந்தரமாக்கிக்கொள். உன்னை நேசிக்கும் ஒருவர் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார் என்று தெரிந்தால்தான் என் வாழ்க்கை நல்லதாக அமையும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? இப்பொழுது நீ நேசிக்கின்ற ஒருவர் உன்னை பற்றி இப்படித்தான் நினைக்கின்றார் என்ற உண்மையை சொல்வதற்குத்தான் இந்த வாராகி தாய் வந்து இருக்கின்றேன். நிச்சயமாக உனக்கு உண்மை என்னவென்று புரியத்தான் போகிறது. சில விஷயங்களில் இனிமேலாவது மாறிவிட வேண்டும் என்று மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் தருணத்தை நீ நேசிக்கும் ஒருவரால் இங்கு கொண்டு வரத்தான் போகிறேன். என்னதான் நடந்தாலும் சரி, உனக்கான வெற்றியின் தருணத்தை இப்பொழுது நான் தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே அங்கு சிந்தித்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளைகளின் மனதில் எந்த கள்ளமுக்கும் கபடத்திற்கும் இடம் கொடுக்காமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது உன் வெற்றியின் நேரத்தையும் தருணத்தையும் குறிப்பதற்கு உன் வாராகி தாய் நான் உன் கூடவே பயணித்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே மனம் வருந்த வேண்டாம். நீ மற்றவர்களுக்கு நல்லதுதானே நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். மற்றவர்கள் உனக்கு தீங்கே விளைவித்தாலும் எனக்கு நல்லது நடந்தால் போதும் என்று தானே சிந்தித்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையை உன்னை பற்றி மற்றவர்கள் எப்படி அங்கு கெட்டதாக நினைப்பார்கள் என்று தான் நான் சொல்கிறேன். உன்னை நேசிப்பவரும் இப்பொழுது உனக்கான காரியத்தில் நல்லதை மட்டும்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். நல்ல விஷயத்தை பற்றி மட்டும்தான் இங்கு யோசித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்டு இங்கு நிம்மதியாக இரு.
யாரையும் புறக்கணித்து விடாதே, யாரையும் அலட்சியப்படுத்தி விடாதே. உன் அன்பை அங்கு தவறாக பயன்படுத்தி விட்டார்களே என்று நீ அவமானப்படுத்த வேண்டாம். உன் அன்பை புரிந்து கொள்ளும் தருணத்திற்குத்தான் நான் அவரை அழைத்துச் செல்ல போகிறேன். சற்றும் நிலை தடுமாறாமல் உன் வேலையில் நீ கவனத்தை செலுத்திக் கொண்டே இரு. உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்கு இப்பொழுது நான் உனக்கு உறவாக வந்து கொண்டு இருக்கும்போது நீ பிரிந்து சென்றவரை பற்றியும் உன்னை விட்டு விலகியவரை பற்றியும் உன் மனம் வருந்திக் கொள்ளவே வேண்டாம். எது நடந்தாலும் நான் உனக்கு இப்படித்தான் நடக்கும் அப்படித்தான் நடக்கும் என்று சொல்லவில்லை. எப்படியாயினும் எனக்கு என் தாய் அங்கு நல்லதை மட்டுமே நடத்தி தருவாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன்னை விட்டு பிரிந்தவரை பற்றி நீ கவலை கொண்டு இருக்காதே. அவர் நன்றாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். நீ எப்படி அவர் மீது அன்பாகவும் அக்கறையாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றாயோ அதுபோலத்தான் உன்னை நேசிப்பவரும் இங்கு அன்பாகவும் அக்கறையாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றார். என் தங்கமே, உன் மாற்றத்தை உன்னிலிருந்து, அதுவும் இதை கேட்கும் நிமிடமே இன்றிலிருந்தே ஆரம்பித்து பார். நிச்சயம் வெற்றி உனதாக்கத்தான் போகிறது. இப்பொழுது நீ என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உன்னை இழந்துவிட்ட ஒருவரின் வருகைக்காக நீ காத்து கொண்டு இருக்கும் போது அவரின் வருகை உன்னை மகிழ்ச்சியில் ஆரவாரப்படுத்த போகிறது. நீ ஒரு முடிவை எடுத்துவிட்டு தானே இப்பொழுது குழம்பி தவிக்கின்றாய். நான் சொல்வதை கேள் என் தங்கமே. நான் ஒன்றை தெளிவாக்கத்தான் வந்திருக்கின்றேன். ஆயிரம் தடவைக்கு மேல் நீ முடிவை யோசித்து சிந்தித்து செயல்படு. ஆனால் அதை செயல்படுத்தி விட்ட பிறகு நீ எதை பற்றியும் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. உனக்கான நல்லதை நான் நடத்தி தர காத்திருக்கும் போது யார் எப்படி நினைத்தால் என்ன? உன்னை நேசிப்பவர் உன்னருகில் வந்து தான் சேரப்போகிறார். உன்னை நேசிப்பவர் உனக்காக கரம் பற்றத்தான் போகிறார். நிச்சயமாக உன் விதியை வெல்லக்கூடிய தருணத்தையும் மனோதிடத்தையும் நான் உனக்காக தர வந்து இருக்கும் போது எந்த விபரீதத்தையும் உனக்கு ஏற்படுத்தாமல் விபரீத ராஜயோகத்தை தான் உனக்கு தருவதற்காக இந்த வாராகி தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எதை நினைத்தும் நீ அலட்சியப்படுத்தாதே. உன்னுடைய திறமைதான் மற்றவர்களுக்கு யாரென்று உன்னை நிரூபித்து கொண்டே இருக்கும். அதையெல்லாம் விட்டுவிட்டு உன்னை விட்டு சென்றவர்களை பற்றியும் உன்னை நினைத்து கண் கலங்கியவர்களை பற்றியும் உன் மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. எந்த ஒரு தருணம் உனது வெற்றியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த தருணம் உனதாக மாறும் நேரம் இங்கு வந்து விட்டது. உன் கணத்தை கண்டு மட்டும்தான் உன்னிடம் அன்பு காட்ட வேண்டும். உன் பணத்தை பார்த்தோ இங்கு யாரிடம் அன்பு காட்ட வேண்டிய அவசியமே இருக்கக்கூடாது. அப்படி இருப்பவர்களையும் நீ நம்பிக்கொள்ளாதே என்று தான் சொல்கிறேன்.
என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தின் தருணத்தை நான் உனக்கு வழி காட்டுவதற்காக வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தி கொண்டு இருக்காதே. தவறாய் போன ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து நீ சிந்தித்து கொண்டு இருப்பதை விட சரியாய் நிகழ்ந்த பலவற்றை குறித்து நீ அடிக்கடி நினைத்து மகிழ்ந்து கொண்டே இரு. அப்போதுதான் வாழ்க்கை சிறப்பானதாகவும் இன்னும் மகிழ்வானதாகவும் மாறிக்கொண்டே இருக்கும். நீ நினைக்கின்ற வாழ்க்கை இப்பொழுது நடக்கவில்லை என்ற உடனே, நீ நினைத்தவர் இப்பொழுது வரவில்லை என்ற உடனே உன் மனம் மாறிவிடாதே, நீ முடங்கி விடாதே. எப்படிப்பட்ட தருணத்திலும் உனக்கான வெற்றியின் தருணத்தை நான் தருவதற்கு இங்கு வந்து கொண்டு இருக்கும் போது நடப்பது யாவும் உனக்கு நல்லதாகத்தான் இங்கு நடந்து கொண்டு இருக்க போகிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் மும்முரமாக செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் எதிரியை கண்டு நீ அச்சப்பட்டு கொண்டே இருக்காதே. பிறரை பற்றி அறிந்து கொள்ளவும் உனக்கு யோசனை வேண்டாம். உன்னை பற்றி அதிகமும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே நிம்மதிக்கான கேடு விளைவிக்கும் விஷயமாகத்தான் இருக்கும். உன் பலத்தையும் பலவீனத்தையும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டு விட்டால் அது உன் வாழ்க்கையை சில சமயத்தில் தரைமட்டமாக மாற்றுவதற்கு கூட அங்கு தோன்றிக் கொண்டு இருக்கும். அதனால் நான் சொல்வதைக்கால் என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த தாய் வராகி இருக்கும்போது என்னை நேசிப்பவரும் என்னை நல்விதமாகத்தான் நினைத்து கொண்டு இருப்பார் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். உனக்கான ஒவ்வொரு செயலையும் நான் செதுக்கிக் கொண்டு இருக்கும்போது நீ அடுத்தடுத்த முன்னேற்றத்தின் பாதையை நோக்கித்தான் அங்கு நகர்ந்து கொண்டு இருக்கின்றாய். உனக்கான நல்லதை நடக்க விடாமல் யார் தடுத்தாலும் சரி, அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். இனி வரவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்காக நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு மனமருந்தவே வேண்டாம். உன் மனதிற்குள் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு என்று தானே சொல்கிறேன். அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ சற்றும் யோசித்து உன் மன நிம்மதியினை கெடுத்து கொண்டு இருக்கின்றாய்? உனக்கான ஒருவர் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை இங்கு முன்னேற்ற பாதைக்குத்தான் அழைத்து செல்ல போகிறார். நீ நம்பிக்கையான தருணத்தில் அடியெடுத்து வை. நிச்சயமாக உன் வெற்றிக்கு நானே வழிவகுத்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்து இங்கு வருந்தினாயோ அதை உனக்கானதாக மாற்றுவதற்கு இந்த வாராகியே நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வாழும் நாட்களில் மகிழ்ச்சியும் மன அமைதியும் மட்டும்தானே தேடிக்கொண்டு இருக்கின்றாய். அந்த மன மகிழ்ச்சியும் மன அமைதியும் நான் உனக்கு தருவதற்கு வந்து இருக்கும் போது நீ எதை பார்த்து பயப்படவும் வேண்டாம், அச்சப்படவும் வேண்டாம். நினைக்கின்ற வேளையிலே உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்தி தருவேன். நீ கண்மூடி முழிப்பதற்குள் உன் கண்ணெதிரே தோன்றி உன் வாழ்க்கையின் பிரச்சனையும் உன் வாழ்க்கையின் போராட்டத்தையும் முடித்து வைத்து உனக்கு நம்பிக்கையான தருணத்தை தருவதற்கு இந்த வாராகி நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்தவே வேண்டாம். எந்த ஒரு நிலையிலும் என் பிள்ளைகள் என்னிலே மாறாது இருந்து கொண்டு இருந்தாலே போதும். உனக்கு நடக்கப் போகும் அத்துணைக்கும் நான் கைகோர்த்து நின்று கொண்டு இருக்கின்றேன். நான் கைகோர்ப்பது என்றால் சாதாரணமான விஷயமா? இப்பொழுது இந்த வாராகி நல்லதையும் நன்மையான காரியத்தை தருவதற்காகவும் தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றான். என் தங்கமே, எத்துணை சோகங்கள் உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டு இருந்தாலும் அத்தனையிலிருந்து உன்னை விடுவித்து உன் வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கு இந்த தாயே வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நினைவில் கொள். வாழ்க்கையின் புரட்டி போடுகின்ற நிகழ்வு உன் வாழ்க்கையின் மிக பெரும் திருப்பத்தை தந்து உனக்கு வெற்றி வாகை சூடும் தருணத்தை நீ நேசிக்கும் ஒருவரால் உனக்காக தர வந்து இருக்கும் போது நீ வேண்டாம் என்று மறுத்து விடாதே. நீ நினைக்கின்ற மாதிரி உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. அதற்கு நான் உறுதுணையாகத்தான் இருக்கப் போகிறேன். நீ நினைத்ததை நான் அப்படியே பலிக்கச் செய்யத்தான் செய்கிறேன். வெற்றி உனதாகத்தான் இங்கு மாறப்போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.